Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம டியோடாப்பில் வாங்கின ப்ராடக்ட்ஸோட Part-2 video தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னது தான், குவாலிட்டியை பெருசாக எதிர்பார்க்காம கம்மி விலையில் நிறைய ப்ராடக்ட் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், இது ஒரு solar powered light, motion sensor ஃபீச்சரோட கம்மி விலையில் இது அவைலபிளாக இருக்குது. மற்ற ஆன்லைன் வெப்சைட்டை விட 50% வந்து விலை கம்மியாக தான் இதை நான் வாங்கினேன். மோஸ்ட் ஆஃப் the products வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை போடுறேன். இதோட ப்ரைஸ் எல்லாம் கீழே டிஸ்பிளே பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மினி மசாஜர். இன்ஸ்டாவில் நிறைய இந்த ப்ராடக்ட்டை பார்க்கலாம். இது எப்படி தான் இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்கோசம் தான் வாங்கினேன். கண்டிப்பாக நல்ல வேர்த்துன்னே சொல்லலாம். ஏன்னா இது வைப்ரேஷன் தான் மெயினாக. ஸோ பெயின் இருக்கிற இடத்துல இந்த வைப்ரேஷன் வைக்கும் போது வலி வந்து பெருசாக தெரியல. ஒரு வகையான யூஸ்ஃபுல் ப்ராடக்ட் தான். அண்ட் then next பார்த்தீங்கன்னா 1 இன்ச் திக்னஸ் நைஃபு. நான் சின்ன சின்ன கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ணுவேன், அதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு ஒரு டெக்கரேட்டிவ் லைட்டு, நம்ம சீரியல் லைட் சொல்லுவோம்ல அந்த மாதிரி இந்த strip light. Christmas new year டைமில் அல்லது பர்த்டேஸ்லாம் நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ணும்போது இந்த லைட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கீ செயின் ஹோல்டர். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருந்துச்சு, ஒரு மாதிரி அம்பர்லா மாதிரி. ப்ரைஸ் கம்மி தான், பட் இது வேர்த் இல்லை. ஏன்னா அந்த கீழே அந்த கீ மாட்டுற அந்த இது வந்து கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு, அதனால் இது வந்து வேஸ்ட் தான். அடுத்து ஒரு கட்டர், நம்ம ப்ரூனிங்லாம் பண்ணுறதுக்கு, அதாவது மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க இல்லை செடிகள் வீட்டில் வச்சுருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக அதை வச்சுருப்பாங்க. ஏன்னா காய்கறியோ பழங்களோ கட் பண்ணுறதுக்கு அது தேவைப்படும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. கிச்சனில் கேரி பேக்ஸோ இல்லை கைக்குட்டையோ நம்ம அங்கங்கே வச்சுருவோம். ஸோ இது வந்து இப்படி பீல் பண்ணிவிட்டு நம்ம செவுத்துல ஒட்டி வச்சு இந்த இன்சர்ட் பண்ணி வச்சிட்டோம்னா அங்கே அப்படியே ஹேங் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஹேண்ட் ஷேவிங் மிஷினு. இது கண்டிப்பாக வாங்காதீங்க, இது வேஸ்ட்டு. ஏன்னா இதை நம்மளால் யூஸ் பண்ணவே முடியாது, அதனால் இது தேவையில்லை. நெக்ஸ்ட்டு ஒரு மொபைல் ஆர் டேப்லெட் ஹோல்டரு. ஆக்சுவலாக இது வந்து நான் லேப்டாப் ஸ்டாண்டுன்னு நினச்சி வாங்கிட்டேன். ஆக்சுவலாக சின்ன சைஸில் இருக்குது அதே மாடலில். ஸோ இதில் வந்து டேப்லெட் தான் வந்து யூஸ் பண்ண முடியுது. ஸோ வாங்குறீங்களா செக் பண்ணி வாங்குங்க, லேப்டாப்பாக இல்லை டேப்லெட்டான்னு. அடுத்து ஒரு மஸ்ட் பை ப்ராடக்ட் சொல்லலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக் டோர் க்ளோசர். இது வந்து டோரோட மேல் பகுதியில் இல்லை மஸ்கிட்டோ நெட்டோட மேல் பகுதியில் நம்ம இதை இன்சர்ட் பண்ணி வச்சோன்னா இதில் பாருங்கள், இப்படி இழுக்கிற மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக டோர் வந்து க்ளோஸ் ஆகும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தான். நான் செப்பரேட் வீடியோ மேக் பண்ணுறேன். அண்ட் then இன்ஸ்டாவில் ரொம்ப பாப்புலராக இருக்கிறதான இந்த vacuum cleaner, portable vacuum cleaner open பண்ணி ஆப்ரேட் பண்ணி பார்த்தா ஒர்க் ஆகுது. இன்னும் இதோட ஃபீச்சர்ஸ்லாம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றத நான் செப்பரேட் வீடியோவில் கொடுக்குறேன். அண்ட் then இன்னொன்று போர்ட்டபிள் எலக்ட்ரிக் க்ளீனிங் ப்ரஷ்ஷு. இது வந்து 2 ரீப்ளேஸ்மெண்ட் ப்ரஷ் ஹெட்ஸோடு கொடுக்குறாங்க. இதுவும் ரீசெண்டாக ட்ரெண்டிங்கான ஒன்று தான். இதை மல்டி ஃபங்க்ஷனல் மேஜிக் ப்ரஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய வகையான க்ளீனிங் ரொம்ப நம்ம அழுத்தி கையில் தேய்க்க வேண்டியதான இடங்களில் இந்த ப்ரஷ்ஷை நம்ம வந்து யூஸ் பண்ணோன்னா அது ரொட்டேட் பண்ணி க்ளீன் பண்ணும். அதுதான் இதோட வேலை. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். Subscribe for more videos.